வணக்கம். SR7 TV செய்திகள். வடசென்னை அனல் மின் நிலையம் நாளில் 30/9/25 அன்று ஏற்பட்ட விபத்தின் காரணமாக அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த 9 தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இவர்களின் குடும்பத்திற்கு 40 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க கோரியும், அந்த விபத்துக்கு காரணமாக இருந்த மெட்டல் கர்மா நிறுவனத்தை வெளியேற்ற கோரியும் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் மாநில துணைத் தலைவர் தோழர் ஜி. சலீல்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. கண்டன உரையாக CITU மாவட்ட தலைவர் தோழர் கே. விஜயன் அவர்களும், மாவட்ட துணைத் தலைவர் ஜி. விநாயகமூர்த்தி அவர்களும், NTECL, HPCL, CPCL, L மற்றும் டி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நமது தொழிற்சங்க நிர்வாகிகள், முன்னணி ஊழியர்கள் 50க்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டனர். தோழர் ஏ. ஜெயவேல் அவர்கள் நன்றி உரையாற்றினார். செய்திகளுக்காக பொன்னேரி ரிப்போர்ட்டர் பாலாஜி.
பறித்த, வாழ்வை பறித்த மெட்டல் கர்மா நிர்வாகமே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மெட்டல் கர்மா நிர்வாகத்திற்கு, மெட்டல் கர்மா நிர்வாகத்திற்கு ஒப்பந்தம் கொடுத்த,
மெட்டல் கர்மா நிர்வாகத்திற்கு ஒப்பந்தம் கொடுத்த,
ஒப்பந்தம் கொடுத்த
ஒப்பந்தம் கொடுத்த
BHEL நிர்வாகத்தை, மின் வாரிய நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிர்வாகத்தை, மின் வாரிய நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிர்வாகமே, நிர்வாகமே.
நிர்வாகமே, நிர்வாகமே.
9 தொழிலாளர்களின் உயிரை பலிவாங்கிய, உயிரை பலிவாங்கிய நிலக்கரி சேமிப்பு கூடாரம் தேவையா?
9 தொழிலாளர்களின் உயிரை பலிவாங்கிய, உயிரை பலிவாங்கிய நிலக்கரி சேமிப்பு கூடாரம் தேவையா?
கூடாரம் தேவையா?
கூடாரம் தேவையா?
தேவையற்ற கூடாரத்தை, தேவையற்ற கூடாரத்தை அமைத்ததே தப்பு, அமைத்ததே தப்பு.
தேவையற்ற கூடாரத்தை, தேவையற்ற கூடாரத்தை அமைத்ததே தப்பு.
அனல் மின் நிலையங்களில் கூடாரமே இல்லாத போது, நிலக்கரி சேமிப்புக்கு கூடாரமே இல்லாத போது, கூடாரமே இல்லாத போது வட சென்னை அனல் மின் நிலையம் நான்காவது பகுதியில் மட்டும் அமைப்பது ஏன் ஏன்?
அனல் மின் நிலையங்களில் கூடாரமே இல்லாத போது நிலக்கரி சேமிப்புக்கு கூடாரமே இல்லாத போது, கூடாரமே இல்லாத போது வட சென்னை அனல் மின் நிலையம் நான்காவது பகுதியில் மட்டும் அமைப்பது ஏன் ஏன்?
அமைப்பது ஏன் ஏன்?
அமைப்பது ஏன் ஏன்?
குஜராத் மாநிலத்தை, குஜராத் மாநிலத்தை சேர்ந்த கம்பெனி, 80 நாளா, 80 நாளா, 80 நாளா, 80 நாளா?
குஜராத் மாநிலத்தை, குஜராத் மாநிலத்தை சேர்ந்த கம்பெனி 80 நாளா, 80 நாளா, 80 நாளா, 80 நாளா?
நிர்வாகமே, நிர்வாகமே,
நிர்வாகமே, நிர்வாகமே,
கட்டுமான பகுதிகளில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு கட்டுமான தொழிலாளர்களுக்குண்டான குறைந்தபட்ச கூலியை அமல்படுத்துக, அமல்படுத்துக.
கட்டுமான பகுதிகளில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு கட்டுமான தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச கூலியை அமல்படுத்துக, அமல்படுத்துக.
BHEL நிர்வாகமே, BHEL நிர்வாகமே, கட்டுமான தொழிலாளருக்குண்டான குறைந்தபட்ச ஊதியத்தை அமல்படுத்திடுக, அமல்படுத்திடுக.
BHEL நிர்வாகமே, BHEL நிர்வாகமே, கட்டுமான தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை அமல்படுத்துக, அமல்படுத்துக.
வேண்டாமே, வேண்டாமே. பொதுப்பணித்துறை ரேட்.